நம்ம அந்த சின்ன வயசுல நம்ம வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இன்னைக்கு வந்து அவர் கூட வந்து பர்ஃபார்ம் பண்ணுறோம், அவர் பக்கத்தில் நிற்கிறோம் அப்படின்னும் போது நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் அது நம்ம வந்து வெளி காட்டிக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா இதனுடைய ஃபீல்ட் நேச்சர் அப்படி கிடையாது. அப்படி வெளியே காட்டிக்கவும் கூடாது. அப்படி இருக்கும்போது விஷ் பண்ணுறதே பெரிய விஷயமா தான் இருக்கும் அவரை பார்த்து.
ம்.
பட் அவர் அப்படி இல்லை.
ம்.
நாம நினைச்சிருப்போம், ரஜினி சார் அவ்வளோ பெரிய பிஸ்னஸ், அவருக்கு அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், அவர் எல்லாத்தையும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுவார். என்னன்னா விஜய் சார்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அவ்வளோ பெரிய ஸ்டார் அவரு.
ம்.
பட்டு ஆர்டிஸ்ட் அப்படின்னும் போது ஏன்னா மிங்கிள் ஆயிடுவார். வாங்க நம்ம சீன் பார்த்துக்கலாம், ஃபர்ஸ்ட் நம்ம ரிஹர்சல் பார்க்கும்போது இது முடிச்சதுக்கப்புறம் இது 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 அவ்வளோ கம்ஃபர்ட் ஜோனாக இருக்கும்.
ம். ம்.
நாம என்னன்னா அவங்க இடம் கொடுக்குறாங்கன்னு நம்ம அந்த நம்ம லிமிட்டை தாண்டி போயிடக்கூடாது.
புரியுது, புரியுது. Hi, welcome to Tamizhian Pulse. So இன்னைக்கு நம்ம கூட birla bose சார் நம்ம கூட இருக்கார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மாதேஷ் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
சார் நல்லா இருக்கேன் சார். நீங்கள்?
நல்லா இருக்கேன்.
சரி, ஓகே சார். ஒரு 20 இயர்ஸாக இப்போ நாங்கள் பார்க்குறப்போ தெரியும், நீங்கள் சினிமாலேயும் இருப்பீங்க, அப்புறம் சீரியல்ல இருப்பீங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் எங்கேருந்து சார் ஆரம்பிச்சிச்சு, எப்படி வந்துச்சு?
நான் பேசிக்காக தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு. நிறைய இன்டர்வியூஸில் இது வந்து சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே. ஆ.
எல்லாம் அந்த படிப்பு முடிச்சுட்டா அந்த வீட்டில் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, படிச்சுட்டு ஏதாவது வேலைக்கு பண்ணிக்கோ. எங்கள் அப்பாவே வந்து அகர்பத்தி கம்பெனி தான் வச்சுருந்தாரு.
ம்.
பட் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் எங்களுக்கு பத்தலை.
ம்.
இவங்களுக்கு இவங்க பேசிக்காக எங்கள் அப்பா அம்மா வந்து ஏன்னா நாங்கள் இஸ்லாம் ஃபாலோ பண்ணுறோம்.
ம்.
பட் அவங்க டைமில் பார்த்தீங்கன்னா அது இன்னும் ஒரு குக் கிராமம். எங்கள் அப்பா வந்து இந்த கேஜிஎஃப் போகிற வழியில் இந்த வேப்பனைப்பள்ளி தடத்தடான்னு ஒரு ஊர் இருக்கும், அந்த ஊரை சார்ந்தவங்க.
ம். ம்.
எங்கள் அம்மா எந்த பக்கம் கிருஷ்ணகிரி பக்கத்தில் காரிமங்கலம், அந்த ஊரை சார்ந்தவங்க. இவங்களுக்கு வந்து இந்த நம்ம தமிழ் கல்வியை காட்டிலும் அரபிக் கல்வி அதை படிச்சுட்டு வந்தாங்க அவங்க.
ம். ம்.
இப்போது நம்ம சமுதாயத்தில் பார்த்தோன்னா ஒரு ஒரு ஊருக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை வேற எங்கேயாவது நம்ம வந்து ஒரு ஆஃபீஸர்ஸ் போகிறதா இருக்கட்டும், தமிழ் தான் வந்து ஒர்க் அவுட் ஆகும்.
ம். ம்.
இந்த மாதிரி சூழ்நிலையில பசங்களை படிக்க வைக்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் யாரும் படிக்கல.
ம்.
நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கேன், மறுபடியும் ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன்.
ம். ஓகே, ஓகே. ஆ.
ஃபஸ்ட்டு 10th pass எங்கள் குடும்பத்தில் நான் தான், +2 பாஸும் நான் தான், அதுக்கப்புறம் டிகிரி ஹோல்டரும் நான் தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் நிறைய வந்துட்டாங்க, தங்கச்சி பசங்களாம் வந்துட்டாங்க. நீ இந்த பிஸ்னஸில் இருக்காத, நீ இவ்வளோ பெரிய படிச்சுட்டா அவங்கள கம்பேர் பண்ணோம். பட் நம்ம காமன் பார்க்கும்போது இது ஒரு ஜஸ்ட் டிகிரி அந்த மாதிரி தான், நீ ஏதாவது ஒன்று ட்ரை பண்ண அப்படி இருக்கும்போது நான் பேசிக்காக என்சிசி ஸ்டூடெண்ட், நான் கொஞ்சம் அத்லெட்டிக்ஸ் ஸ்போர்ட்ஸ் அதிலலாம் இருப்பேன்.
ம். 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 ஓகே. ம்.
அப்போது எஸ்ஐ கால்ஃபர் வந்தது.
ம்.
அதில் வந்து நான் போடும்போது தான் வேலூர் வந்தேன்.
ம்.
வேலூர் வந்தேன். அப்படியே என் ஃப்ரெண்ட் வந்து சென்னையில் இருந்தான். அவனை பார்க்கலான்னு சென்னைக்கு வந்தேன்.
ம்.
பட் எனக்கு அந்த போலீஸ் ஜாப் கிடைக்கல.
ம்.
98ல் சென்னையை வந்து பார்த்து, நான் இருந்தது ஒரு தாலுக்கில், இது சென்னை கேபிட்டல்.
ம். ம்.
இந்த சீ ஷோரு, இந்த அட்மாஸ்பியர்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது.
ம்.
என் ஃப்ரெண்டு ரகுநாத் அவங்க பேர்.
ம்.
அவங்ககிட்ட சொன்னேன், நீ வேலை செய்கிற இடத்துல எனக்கு ஏதாவது ஒரு வேகன்சி இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்லி. பட் அங்கே என்ஆர்டி கம்யூனிகேஷன் சொல்லி ஒரு கம்பெனி இருந்தது. அதில் வந்து ஒரு பிர்லா டிரான்ஸ்போர்ட், அந்த கம்பெனியில் வந்து அப்படியே வந்து தான் எனக்கு அந்த பிர்லான்ற பேர்.
ம். Okay okay.
ஆமாம். எங்கள் மேனேஜிங் டைரக்டரே வந்து என்ஆர் தனபாலன் அவர் வந்து அவர் ஃபிலிம் ப்ரொடியூசர், அவர் Film financier.
ம். ம்.
அங்கேருந்து ஒருத்தர் வந்து என்ன சினிமா கூட்டிகிட்டு வந்துட்டார்.
ஓகே
ஷார்ட்டாக சொல்லிட்டேன்.
okay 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 sir. So நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி எஸ்ஐ சான்ஸ் கிடச்சி அது கிடைக்காம போச்சு. ஸோ அதனால இன்னும் உங்களை அடிக்கடி போலீஸு கெட்டப்லேயே பார்த்துருக்காங்க. இப்போ சீரியல்லையும் சரி சினிமாலையும் சரி உங்களை அடிக்கடி இந்த போலீஸ் கெட்டப் அதிலே பார்த்துட்டே இருக்கும். ஒரு ஸ்ட்ரிக்டான போலீஸ் ஆஃபீஸர், ஸ்ட்ரிக்டான கேரக்டர் அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். ஸோ அதை பற்றி.
ஆக்சுவலாக இது ரீசனாக நான் அந்த போலீஸ் ஜாப் போனது கூட எங்கள் அம்மாவோட அந்த ஒரு ஆசை தான்.
ம்.
என் பையன் வந்து ஒரு போலீஸாக வரணும்.
ம்.
ஏன்னா சமுதாயத்தில் போலீஸ்னால் ஒரு பெரிய மரியாதை, அங்கீகாரம், அதெல்லாம் பேசிக்காக உண்மையாக நான் சொல்கிறது உண்மையாக எல்லா துறையிலையும் பாசிட்டிவ்ஸ் இருக்குது, நெகட்டிவ்ஸ் இருக்குது.
ம்.
இப்போ ஹரிதாஸ்ன்னு எங்கள் வீட்டில் ஒருத்தர் வாடகைக்கு இருந்தார். அவர் பக்கா ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் எஸ்ஐ.
ம்.
என் பையனும் அந்த மாதிரி வரணும்னு எங்கள் அம்மா வந்து ஆசைப்பட்டாங்க. எனக்கு பேசிக்காக இந்த ஸ்போர்ட்ஸு, இந்த அத்லெட்டிக்ஸ் எல்லாம் இருந்ததுனால, நான் என்சிசிலையும் இருந்ததுனால எனக்கும் அது வந்து கனெக்ட் ஆச்சு.
ம். ம்.
அப்போ என்ன ஆகும்னா, உங்களுக்கு என்சிசி எல்லாம் பார்த்தீங்கன்னா மிலிட்ரியோட பேசிக் அது.
ம்.
அவங்க வந்து இப்போ என்சிசி கேம்ப்ஸ் எல்லாம் நீங்கள் போயிருக்கீங்களா?
போயிருக்கு.
நேஷ்னல் கேடட் கேம்ப்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அது.
அவ்வளோ போனது. ஓகே.
இருக்கிறதுலே வந்து பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் தான், அடுத்தது வந்து என்சிசி தான்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த காஸ்டியூம் மிஷின்களாக இருக்கட்டும், ஷேவிங்காக இருக்கட்டும், கட்டிங்காக இருக்கட்டும், எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும்.
ம்.
இப்போ இதை நான் வந்து காலேஜ் படிக்கும்போது சூப்பர் சீனியர், இது ஒரு 3 வருஷம் ஃபாலோ பண்ணேன். அந்த 3 வருஷம் நான் அப்படியே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய ஹேர் கட்ஸாக இருக்கட்டும், லுக்காக இருக்கட்டும், ஒரு என்சிசி ஸ்டூடெண்ட் மாதிரி தான்.
ஓகே. ம்.
எனக்கு கொஞ்சம் ஹேர் லென்த்தானா கூட எனக்கு வந்து ஒரு அப்நார்மலாக ஃபீல் பண்ணுவேன்.
ம். ம்.
அது அப்படியே இருந்ததுனால அந்த, ஏன்னா போலீஸ்னால் ஃபர்ஸ்ட் அவங்க பார்க்குறது என்னென்னா அவுட்லுக் தான் பார்ப்பாங்க, அந்த ஃபிசிக் பார்ப்பாங்க.
ம். ம்.
இப்போ நான் அந்த பர்சனாலிட்டி இருக்கிறதுனால எனக்கு வந்து அந்த வாய்ப்பு வரும். பட் அந்த சந்தர்ப்பத்தை நான் வந்து கரெக்டாக பயன்படுத்திக்குவேன்.
Okay okay.
அதான்
இப்போ சினிமாவுக்கு வரணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரணும்.
ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும்.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரணும். ஸோ உங்கள் ஃபேமிலியும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு 10th pass, 12th இது பண்ணியிருக்கீங்க, கிராஜுவேட்டும் சரி.
ம் ம்
ஸோ உங்கள் வீட்டில் ஸ்டார்டிங் சப்போர்ட் பண்ணாங்களா, இல்லை இல்லை இதுவே படிச்சிருக்க நல்ல வேலைக்கு போகலாமே அப்படின்லாம் சொல்லியிருக்காங்களா?
இல்லை இல்லை, எங்கள் அம்மாவும் சரி எங்கள் அப்பாவும் சரி. எங்கள் அப்பா வந்து முடிச்சதுக்கப்புறம் என்கிட்ட உட்கார வச்சு ஒரு வார்த்தை வந்து சொன்னார்.
ம்.
என்னால் முடிஞ்சது நான் படிக்க வச்சிட்டேன். ஆக்சுவலாக நான் பண்ணதெல்லாம் பிகினிங் என்னுடைய எலிமெண்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு 5th வரையும் இங்கிலீஷ் மீடியம் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னுடைய ஹை ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், எல்லாம் வந்து கவர்மெண்ட்ஸ் தான், கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் தான் பண்ணேன்.
ம். ம்.
பட் இருந்தாலும் அவங்க வந்து எனக்கு என்னென்னா, இப்போ நம்ம ஒரு சூழ்நிலை இருக்கிறோம், பையனை வந்து நம்ம தேவைக்கு அவனை யூஸ் பண்ணிக்கலாம்னு இல்லாமல் அவன் லைஃப்பில் அவன் நல்லா இருக்கணும்.
ம். ம்.
எல்லா அப்பாவும் அப்படி தான் நினைப்பாங்க. எங்கள் அப்பாவும் அதில் ஒருத்தராக இருந்தார். உட்கார வச்சு சொன்னார், என்னால் முடிஞ்சது நான் உனக்கு பண்ணிட்டேன், உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் பண்ணுறேன்னு.
ம்.
நீங்கள் இவ்வளோ பண்ணதே பெரிய விஷயம், அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்னு சப்போர்ட் தான் பண்ணாங்க. அவங்களுக்கு என்னன்னா அவங்களுடைய வளர்ப்பு எல்லாம் கஷ்ட நஷ்டம்லாம் பார்த்து வளர்த்துட்டாங்க.
ம்.
பட் நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம பசங்க வளர்ந்து வரும்போது ஓகே நம்ம வந்து கரெக்டாக பையனை கைட் பண்ணிட்டோம், அவன் ட்ராவல் பண்ணான்னா அவனுக்கு அந்த மெச்சூரிட்டி இருக்குன்னு அது அவங்களுக்கு இருந்தது.
ம்.
அதனால அவங்க சொன்னாங்க. எனக்கு வந்து எகென்ஸ்ட்லாம் எதுவும் கிடையாது, எனக்கு சப்போர்ட்டும் கிடையாது, எகென்ஸ்டும் கிடையாது.
ம்.
எது பண்ணாலும் நல்லா பண்ணு, அவ்வளோதான்.
ஓகே.
அப்படிதான் இருந்தது.
ஸோ இந்த 20 இயர்ஸ் இந்த ஒரு ஃபீல்டில் இருந்திருப்பீங்க. ஸோ உள்ள வந்து நிறையா கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஸோ எந்த ஒரு டைமில் எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு ஒரு ஃபேம் அப்படின்றத உண்டாக்கி கொடுத்தது சார்?
நிறைய தேடல் தான். இப்போ சினிமாவில் எப்படின்னா, நான் விரும்பி போல சினிமா, நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் மேனேஜிங் டைரக்டர் வந்து தனபாலன் சார், அவர் டீம்லேருந்து நான் அப்படி வந்து சினிமாவுக்கு போயிட்டேன்.
ம். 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 ம்.
ஈஸியாக நான் சினிமாவுக்கு போயிட்டேன்.
ஓகே.
பட் அங்கே இருக்கிற எனக்கு நேச்சர் தெரியாது.
ம்.
ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னும் போது அவனுடைய பேசிக் என்ன, என்ன ஏதாவது கற்றுட்டு வந்திருக்கணும்.
ஆ.
நீங்கள் பேக்ரவுண்ட்லேருந்து வாங்க, இல்லை நீங்கள் ப்ரொடியூசராக வாங்க, அது பிரச்சனை கிடையாது சினிமாவில்.
ம்.
நீங்கள் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு டிகிரி ஒரு பேங்க் ஜாபே போகணுன்னா நேச்சர் அதை வந்து லேர்ன் பண்ணிட்டு வந்தோம், ஈஸியாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணலாம்.
ம்.
எதுவுமே தெரியாமல் கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி வந்து நின்னா, ஒரு லுக்குக்கு நம்ம க்ளோஸ்அப்க்கு எப்படி நிற்கணும், வைடுக்கு எப்படி நிற்கணும், பொசிஷனில் வந்து ஃப்ரேம் என்ட்ரி ஆகணும், இதெல்லாம் எதுவுமே தெரியாது எனக்கு.
ம்.
அந்த மாதிரி தான் நான் வந்தேன். பட் எனக்கு என்னென்னா, நான் சினிமா வந்தேன், பட் சினிமா எனக்கு பிடிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் அதில் இருக்கிற கஷ்டம் எனக்கு தெரியல. நான் லேர்னிங் ப்ராசஸ் வந்து என்னுடைய ஸ்கூலிங்கே வந்து ஆக்டிங்லேயே ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அதிலே ஆக்டிங்.
ஓகே.
இப்போது நான் இல்லாத சீன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அங்கே என்ன ஆர்டிஸ்ட் என்ன தப்பு பண்ணுறாங்க, டேரக்டர் என்ன எதிர்பார்க்குறாங்க, கேமராமேன் இது என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன ஆர்டிஸ்ட் தப்பு செய்கிறாங்க, என்ன சரியாக பண்ணுறாங்க, இதெல்லாம் நான் உட்கார மாட்டேன்.
ஆ. ம். ம்.
எனக்கு ஷார்ட் முடிஞ்சதுன்னா பிகினிங்கில் உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன், என்ன இது என்ன இது.
ம். ம்.
ஏன்னா எனக்கு வந்து அடுத்த லெவல் போகணுன்ற ஒரு எண்ணம் இருந்தது.
ம்.
ஈஸியாக இருந்தது எனக்கு அந்த விஷயங்கள்.
ம். ஸோ இந்த 20 இயர்ஸில் நீங்கள் ஸோ இதை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, இப்படி தவற விட்ட சான்ஸ் அப்படின்னு எதுவும் இருக்கா?
நிறைய இருக்குது, நிறைய நிறைய சான்சஸ் இருக்குது.
அது சொல்ல முடியுமா?
ஏன்னா நாம் வந்து இப்போது பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கொஞ்சம் சோஷியல் மீடியா அப்படி இப்படின்னு இருந்தால் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இந்த கேஸ்டிங் கால்ஸு இப்படியெல்லாம் நம்ம ப்ரொஃபைல் வேணும், நம்ம உடனே வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறது இப்படி இருந்தது.
ம்.
நான் என்ட்ரி ஆனது 2002 2003. அப்போல்லாம் அப்படி கிடையாது.
ம்.
ஏன்னா நம்ம வந்து டேரெக்டாக போய் பார்க்கணும். ஏன்னா 1க்கு 10 வாட்டி போய் பார்ப்போம்.
ம்.
ஏன்னா சில டைமில் அவங்க டிஸ்கஷனில் இருப்பாங்க, சில டைமில் இருக்க மாட்டாங்க, சில டைமில் நாங்கள் போக முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை லாஸ்ட்டாக ஒருத்தர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம்.
ம். ம்.
இதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு 10 கம்பெனிஸ் 15 கம்பெனிஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். ஒருத்தர் கூப்பிட்டுருப்பாங்க.
ம்.
அதில் இருக்கும்போது ஒரு 2-3 மெர்ஜ் ஆகும்.
ம்.
இதை காட்டிலும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அந்த கம்பெனிஸ், அந்த இது ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ், அதில் நடிக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாம் பெரிய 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 ஆர்டிஸ்டாக இருப்பாங்க.
ம்.
அப்போ நம்ம ஒன்ஸ் டேட் கொடுத்துட்டா நம்ம அதை மாற்ற முடியாது. அப்போது பெயின் இருக்கும், அந்த கம்பெனிக்காக நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணோமே, பட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அது நிறையா இருக்குது. இப்போ அமீர் சார் படம் பண்ணும்போது பாலுமகேந்திரா சார் டீம்லேருந்து எனக்கு ஆஃபர் வந்தது.
ம். ம்.
அப்புறம் ட்ரீம் வாரியர்ஸ்லேருந்து சில படங்கள் பண்ணும்போது அது வரும்.
ம்.
நம்ம தான் ஒரு என்ன ஒரு மாமரத்தில் ஒரு 10 கல் அடித்தா ஒன்று, சில டைமில் அதுவும் ஒர்க் அவுட் ஆகுது இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த முயற்சியில் இருக்கணும்.
ஓகே. Okay, okay.
எது கிடைக்குதோ அதை கரெக்டாக யூஸ் பண்ணும்.
ம்.
அது வந்து ட்ரிம்மிங்கில் போதா இல்லை வருதா, படம் ஹிட் ஆகுதா ஹிட் ஆகலையா, எதுவுமே நம்ம கையில் இல்லை.
சார் இப்போ என்ன சார் பண்றீங்க? இப்போ என்ன ரீசென்ட்டா ஏதாவது ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணிருக்கீங்க?
இப்போ நிறையா பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நான் வந்து டிவி ப்ராஜெக்ட்ஸும் பண்ணுறேன்.
ஆ.
இப்போ நிறைய விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணுறாங்க, ஓடிடி ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, படங்கள் பட்ஜெட் படங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ம். ஓகே.
ஆமாம், நிறைய பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ கூட இயல்வது கரவேல்னு இப்போ மாணவன்ற இதில் வந்து ஹென்றி ஒரு டைரக்டர், அதில் ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிங் ரோல் ஒன்று கொடுத்துருக்காரு.
ம்.
இந்த மாதிரி ஒரு 10 படங்கள் லைனப்பில் இருக்குது.
ம். ம்.
ஷார்ட் ஃபிலிம்ஸும் நிறைய பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
லீடாகவும் ஃபிலிம்லேயே வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எல்லாம் அசிஸ்டன்ஸாக இருந்தவங்கெல்லாம் இப்போ வந்து டேரக்டர்ஸ் ஆகிட்டாங்க, மேனேஜர்ஸ் எல்லாம் ப்ரொடியூசர்ஸ் ஆகிட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போது அவங்க மூலமாக எனக்கு அழைப்பு வருது.
ம். ஓகே. இப்போ நீங்க நெறைய ஸ்டார்ஸ் அவங்க கூடலாம் இப்போ ஒர்க் பண்ணியிருப்பீங்கல்ல?
அதானே. ஆமாம், ரஜினி சார் ஒர்க் பண்ணியிருக்கேன், Ajith sir, Vijay sir, Vijayakanth sir, எல்லாம் மோஸ்ட்லி என்னுடைய அந்த 20-22 இயர்ஸ் ட்ராவலில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா ஆக்டர்ஸ் கூடயும் நான் லீட் ஆக்டர்ஸ் கூடயும் நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
படம். ஆ. ம்.
நான் நிறைய
எந்த ஸ்டார் கூட நடிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துச்சு, கொஞ்சம் ஈஸியாவும் இருந்துச்சு?
புரியல.
யாராவது ஸ்டார் கூட நடிச்சிருப்பீங்களா சார்? ஸ்டார் யார் கூட ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துச்சு, ரொம்ப ஈஸியா இருந்துச்சு அவங்க அவங்க பழகுறது அது சொல்றேன்.
இல்லை, பழகிறது அதை காட்டிலும் என்னன்னா நமக்கு ஒரு இப்போ வேட்டையனே எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ சார் கூட தான் எனக்கு ட்ராவல் ஆகிற மாதிரி இருந்தது.
ம். ம்.
ஃபஸ்ட்டு அவங்க நம்ம ப்ரொஃபைல் பார்ப்பாங்க, என்னென்ன பண்ணியிருக்கோம், எப்படி பண்ணுறோம், இதெல்லாம் பார்ப்பாங்க.
ம்.
இது அவங்களுக்கு ஓகே ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்னென்னா எங்களை வர வச்சு ஒரு ஸ்க்ரீன் டெஸ்ட் ஒன்று பண்ணுவாங்க.
ம்.
இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறீங்கன்னா இங்கே ஒரு கேமரா இருக்கும், ஃபோர் கிரவுண்ட் ஒன்று இருக்கும், ப்ரொஃபைலில் இருக்கும், இதே சிட்டிங் பொசிஷனில் நீங்கள் ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணி காமிங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் இவங்க ஒன்று கொடுப்பாங்க.
ம்.
அது ஃபைனல் ஆன பின்னாடி செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு போகும். செலெக்ஷன் லிஸ்ட் இது எதுக்குன்னா ஆல்ரெடி நம்ம என்னதான் நம்ம ப்ரொஃபைல் இருந்தாலும் இப்போ ப்ரெசன்ட் லுக் எப்படி இருக்காப்புல இந்த விஷயங்கள் வந்து பார்ப்பாங்க.
ம்.
நெக்ஸ்ட் லெவல் போய் நம்ம சேலரி எல்லாம் ஓகே ஆன பின்னாடி அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே ரஜினி சார் காம்பினேஷனில் நம்ம போய் நிற்போம். பட் இந்த ட்ராவல் இருக்கு இல்லையா, அந்த ட்ராவலே நமக்கு ஒரு மெச்சூரிட்டியை கிரியேட் பண்ணி கொடுத்துரும்.
ம்.
ஒரு ஆர்டிஸ்ட்னா என்ன, நம்ம எப்படி பிஹேவ் பண்ணணும், என்ன எது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துரும்.
ம். ம்.
பட் அவர்லாம் நம்ம அந்த சின்ன வயசில் நம்ம வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இன்னைக்கு வந்து அவர் கூட வந்து பர்ஃபார்ம் பண்ணுறோம், அவர் பக்கத்தில் நிற்கிறோம் அப்படின்னும் போது நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் அது நம்ம வந்து வெளி காட்டிக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா இதனுடைய ஃபீல்ட் நேச்சர் அப்படி கிடையாது. அப்படி வெளியே காட்டிக்கவும் கூடாது.
ஓகே.
அப்படி இருக்கும்போது விஷ் பண்ணுறதே பெரிய விஷயமா தான் இருக்கும் அவரை பார்த்து.
ம்.
பட் அவர் அப்படி இல்லை.
ம்.
நாம நினச்சிருப்போம், ரஜினி சார் அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் அவருக்கு, அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் அவர் எல்லாத்தையும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுவாப்புல.
ம்.
நல்லா இருக்கீங்களா, பார்த்துட்டு பார்த்து அந்த மாதிரி தான் போவோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஆ.
ஸ்க்ரீனில் பார்த்தவரை நேரில் பார்ப்போமான்னு நினச்சிருந்தோம், ஆனால் கூடவே நடிக்கிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம். அதே மாதிரி விஜய் சாராக இருக்கட்டும், இந்த பக்கம் அஜித் சாராக இருக்கட்டும், ஒரு சூர்யா, இந்த மாதிரி விக்ரம் சார், எல்லாரு கூடயும் ட்ராவல் பண்ணியிருக்கேன்.
ஆ. ம். ம்.
நாம் என்னன்னா அவங்க இடம் கொடுக்குறாங்கன்னு நம்ம அந்த நம்ம லிமிட்டை தாண்டி போயிடக்கூடாது.
புரியுது, புரியுது. ஆ.
ஆமாம், நாம நாமளாக இருந்தோம்னா நல்லா இருக்கும்.
ம்.
சில விஷயங்கள் கொஞ்சம் பிஹேவ் பண்ணோம்னா அவங்க ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டாங்க. அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, நம்ம தப்பு தான், நம்ம லிமிட் தாண்டுறோன்னும் போது சில விஷயங்கள் அங்கே வந்து அவாய்ட் பண்ணுவாங்க நம்மளை.
ம். ம். ஓகே.
<laughs>
விஜய் சார் அவர் கூட நடிச்ச அனுபவத்தை சொல்ல முடியுமா?
விஜய் சாரோட படம் வந்து சுக்ரன். நான் பிகினிங் வந்து ட்ரை பண்ணிருக்கும் போது அவங்க அப்பா தான் டேரக்டர், எஸ்ஏசி சார் தான் டேரக்டர்.
ம். ம்.
அதில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது.
ம்.
அவர் காம்பினேஷன்லேயே எனக்கு சீன் என்ன ரோட் சீன், நானும் எம்எஸ் பாஸ்கர் சார், அவர் ஹெட் கான்ஸ்டபுளாக இருப்பார் எம்எஸ் பாஸ்கர் சார், நான் வந்து இன்ஸ்பெக்டராக இருப்பேன்.
ம்.
அவர் விஜய் சார் என்னுடைய பைக்கை டச் பண்ணிட்டு போயிடுவார்.
ஓகே.
இதனடா அவங்க அப்பா விட்டுருவாடா, அவர் அவங்க அப்பாவே டயலாக் எனக்கு கொடுக்குறாரு, இப்படி பேசு அப்படின்னு. வெரி பிகினிங் அது எப்படியோ உனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருச்சு, பெரிய கேரக்டரு சார் அப்படின்னா டைலாக்ப்பா நீ பேசு அப்படின்னும் போது என்னன்னா, விஜய் சார்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அவ்வளோ பெரிய ஸ்டார் அவரு, பட்டு ஆர்டிஸ்ட் அப்படின்னும் போது ஏன்னா மிங்கிள் ஆயிடுவார்.
ஆ. ம்.
வாங்க நம்ம சீன் பார்த்துக்கலாம், ஃபர்ஸ்ட் நம்ம ரிஹர்சல் பார்க்கும்போது இது முடிச்சதுக்கப்புறம் இது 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 அவ்வளோ கம்ஃபர்ட் ஜோனாக இருக்கும் அவர் விஜய் சார்கிட்ட.
ம். ம். ம்.
அவர் ஸ்பாட் ஒர்க்கெல்லாம் அன்பிலீவபிள், நல்லா இருக்கும்.
இப்போ அவர் அரசியல் வந்திருக்காரு. ஸோ அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அரசியல், விஜய் சார் அரசியலுக்கு வந்திருக்கிறது ஆரோக்கியமான விஷயம்.
ம். ம். ம்.
எப்படி சொல்றது, நம்ம வந்து அந்த களம்னு ஒன்று இருக்கு. என்னன்னா விஜய் சார் வந்து இப்போ ஃபீல்டுக்கு வந்து எத்தனை வருஷம் கழிச்சு அவர் வந்து ஒரு ஸ்டாரா மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. காரணம் என்ன, அவருடைய திறமை. அவருடைய திறமை என்னன்னா ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், டான்சிங் ஸ்கில்ஸாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பாசிட்டிவான விஷயம் இதெல்லாம் தாண்டி.
ஓகே.
பட் அரசியல் வந்திருக்காரு, கண்டிப்பாக அது எல்லாருமே வர வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ எந்த ஒரு புதுசாக ஒருத்தர் வந்தாலும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரவேற்பு இருக்கு.
ம்.
பட் அவர் அந்த காலத்தில் வந்து அதில் இருக்கிற அப்ஸ் அண்ட் டவுன்ஸு, ஏன்னா அரசியல்ன்றது என்ன, மக்களுக்கான தொண்டு பணி தானே, மக்களுக்கு நல்லது பண்ணுறது தானே, அது யார் வேணாலும் பண்ணலாமே.
ம். கரெக்ட். கரெக்டு தான்.
விஜய் சார் வந்திருக்காரு, வந்து இதெல்லாம் ஃபாலோ அப் பண்ணி மக்கள் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அவருக்கு அந்த அங்கீகாரம் அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி, அதை பற்றி எக்ஸ்க்ளூசிவாக சொல்ல முடியுமா விஜய் சார்? இப்போ மற்ற ஸ்டார்ஸ்லாம் நடிச்சிருப்பீங்களே, இல்லை எக்ஸ்க்ளூசிவாக உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கும், இல்லை ஒரு சிலர் தெரிஞ்சிருக்குமே, அது எதுவும் இருக்கா?
விஜய் சார் என்னன்னா அவர் வேலையில் அவர் கரெக்டாக இருப்பார்.
ம்.
இப்போ ஷூட்டிங்கே பார்த்தீங்கன்னா நேராக வருவார், அந்த ரிஹர்சல் விஷயம் அது இது என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது பெஸ்ட்டை கொடுத்துட்டு வேறு எந்த விஷயம் அங்கே உட்காந்து அரட்டை அடிக்க நான் பார்த்த வரையும், நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 படம் அவர்கிட்ட வந்து இருப்போம்.
ம். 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 ம்.
அவர் வேலையை பார்த்துட்டு அவர் போயிடுவார்.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது என்னென்னா அவருக்கு கொஞ்சம் ஹெல்பிங் கண்டென்ட்ஸ் வந்து அதிகம்.
ம்.
யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படி இப்படின்னு தெரிஞ்சால் எல்லாரும் நாம இப்போ நீங்கள் பண்ணுறது இல்லையா, நான் பண்ணுறது இல்லையா, நம்ம ரேஞ்சுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அவர் ரேஞ்சுக்கு அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
நிறைய சோசியல் மீடியாலலாம் பார்த்தோம் இல்லையா, இந்த தூத்துக்குடியில் கூட ஒரு சம்பவம் நடந்தப்போ அது பண்ணார்.
ம். ம். ஆமா.
நிறைய விஷயங்கள் நாங்கள்லாம் கேள்விப்படுறோம், பண்ணுறாங்க.
ஓகே, ஓகே.
அவர் மட்டும் இல்லை, அது மாதிரி அஜித் சார், அஜித் சாருக்கும் அதில் ஒரு நல்ல பேர் இருக்குது. அவர் விஜயகாந்த் சார், சூர்யா சார் எல்லாம் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் எல்லாம் பண்ணுறாங்க.
ம்.
இதெல்லாம் ஒரு மனிதம் தானே அது.
ஓகே. நீங்க அப்புறம் இன்னொரு இன்டர்வியூல சொல்லியிருப்பீங்க, இப்போ சிவகார்த்திகேயனா இருக்கட்டும், அப்புறம் விஜய் சேதுபதியா இருக்கட்டும், கூட வந்து இப்போ பெரிய மேலே போயிட்டாங்க, பார்க்கறது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுது.
ம்
ஸோ அதை பற்றின அனுபவம் அவங்க கூட.
இல்லை, இப்போ எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம அடுத்த கட்ட வளர்ச்சி பார்க்கும்போது கம்ஃபர்ட் ஜோன் பார்க்கக்கூடாது.
ம்.
கம்ஃபர்ட் ஜோன் பார்க்காம வந்து ஜெயிச்சவங்க சொல்கிற விஷயம் தான் அது. கம்ஃபர்ட் ஜோன் பார்க்காம வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணணும்.
ம். ம்.
பட் என்னன்னா, கம்ஃபர்ட் ஜோன் பார்க்காம நம்ம ஒர்க் பண்ணணும்னா நம்ம டிபெண்ட் பண்ணி யாரும் இருக்கக்கூடாது.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு 3 வேளை சோறுனா நீங்கள் நைட் மட்டும் சாப்பிடுங்க, பகல் மட்டும் சாப்பிடுங்க, அது உங்களை சார்ந்தது.
ம்.
உங்கள் மனைவியோ உங்கள் குழந்தையோ இருந்தால் அந்த மாதிரி நீங்கள் இருக்க முடியாது, எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
கரெக்டு தான்.
அப்போது நீங்கள் துணிஞ்சு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது, எடுக்க முடியாது.
ம். ம்.
இந்த கம்ஃபர்ட் ஜோன் பார்த்து தான் நான் அந்த கம்ஃபர்ட் ஜோனில் தான் இருந்தேன்.
ம்.
ஏன்னா என்னுடைய வருமானம் கொண்டு தான் என் மனைவிக்கு, என் பிள்ளைகளுக்கு இது சில விஷயங்கள் நான் வெளியே பண்ண வேண்டியது இருக்குது அவங்களுக்கெல்லாம்.
ம்.
அப்படி இருக்கும்போது நான் என்னால் அகலக்கால் வைக்க முடியல.
ம்.
இப்போ விஜய் சேதுபதி சார் புதுப்பேட்டை, அவங்க இது வந்து கூத்துப்பட்டுற டீம், அவங்கெல்லாம் நாங்கள்லாம் கம்பெனி மூலமாக வந்தோம், எல்லாம் ஒன்றா தான் ட்ராவல் பண்ணோம்.
ம். ஓகே. ம். ம்.
இப்போ அது இது இது விஜய் டிவி ஷோ பண்ணும்போதெல்லாம் சிவகார்த்திகேயன் சார் இந்த டீம் எல்லாம் வந்தது.
ஆ.
சினிமாவோட நேச்சர் என்னன்னா, சில விஷயங்கள் வந்து அதில் உள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
சில அதை ஃபாலோ பண்ணோன்னு வைங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம திறமை, அதுக்கப்புறம் ரிலீஸ் அந்த சூழ்நிலையில வந்து அந்த மாதிரி எதுவும் சுச்சுவேஷன் வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே.
நம்ம எடுக்கிற வந்து ப்ராஜெக்ட் நிறைய இருக்கு. இது எப்படின்னா கடல் மாதிரி, இதுல வந்து ஜெயித்தவர்களை விட பேக்ல போனவங்க தான் அதிகம்.
ம். ம்.
அதனால சில விஷயங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் போறதா நல்லது.
ம்.
அது ஹெல்த்தியான விஷயம் கூட.
ம்.
நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி போயிட்டு நிறைய லாஸ் ஆகி ஹெல்த் இஷ்யூஸு இந்த மாதிரி இருந்தது தான்.
ம். ம். ம்.
நம்ம ஒன்று ரெண்டை வச்சுக்கிட்டு இதுதான் அப்படின்ற மாதிரி. பட் நம்ம தெரியும், தரம் எனக்கு தெரியும், நான் யாருன்றது தெரியும், இன்னும் நான் எவ்வளோ வந்து லேர்ன் பண்ண வேண்டியது இருக்குன்னு தெரியும்.
ஓகே.
இப்போ புளியை பார்த்து பூனை சூடு போட்ட கதை இருக்கக்கூடாது. நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, அதை தாண்டி நான் வந்து ஒரு ஃபைனான்ஸ் எடுத்து நான் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் பார்த்து நான் ஒரு லீடாக பண்ணும்.
ம். ம்.
நானே இப்படியே இருக்கிறேன்னா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் வந்து போலீஸ் லுக்கில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி, பட் ஒரு கிரைம் ஸ்டோரி எடுத்து நான் லீட் பண்ணலாம்.
ம். ம். பண்ணலாம்.
இப்போ நல்லா போயிட்டு இருக்கு, நான் லீட் பண்ணலாம்.
ம்.
பட்டு அது வந்து ஓடலை அப்படின்னா நான் அதை தாங்கிக்கிற சக்தி இருந்தால் ஓகே. அப்படி இல்லைன்னா இப்போ இருக்கிற இடமும் நமக்கு கிடைக்காது.
ம்.
அதான் வாடகை வீட்டில் இருந்துட்டு சொந்த வீடு போகணும்னு சொல்லி பேங்க்ல வாங்கி போய் நம்ம சொந்த வீடு வாங்கி கடைசியில் நடுத்தெரு வரதை விட வாடகை வீட்டில் இருக்கிறது பெஸ்ட் இல்லையா?
கரெக்ட் தான். பெஸ்ட்டு தான்.
ஆமாம், அந்த கதை தான். நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்லா வந்துட்டு இருக்கு. எல்லா சேனல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், எல்லா ப்ரொடக்ஷன் கம்பெனி படங்கள், short films, OTT films, other languages படங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, ஓகே. ம். ம்.
வரும், வெயிட் பண்ணுவோம்.
ஓகே.
இப்போ மெட்டி ஒலி எல்லாம் எப்போது சீரியல், திருமதி செல்வம் எப்போது சீரியல், இப்போவும் அதை பார்க்குறாங்களா?
ம். ம்.
இப்போ ரீசெண்டாக ஒரு 2 years 3 years எடுத்த சீரியல் ஏதாவது ரீகேப் ஆகுதா பாருங்க.
இல்ல.
காரணம் தரம் இல்லை. பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள் கண்டிப்பாக எல்லாம் ஃபேமிலியோட தான் பார்க்குறாங்க. நல்லா மவுட் டாக் இருக்கும்போது போய் பார்க்குறாங்க.
ம்.
சிலது வந்து ஓடிடி ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணி அதில் பார்க்குறாங்க.
ம்.
பட் எல்லா பிஸ்னஸும் நல்லா தானே இருக்கு. என்ன முதல்ல வந்து சின்ன படங்களுக்கு வரவேற்பு இருந்தது, இப்போ அது இல்லை.
ம்.
இப்போ இருக்கிற சீரியல்ஸ் எப்படி இருக்குன்னா, இப்ப எல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க்கெட்டிங் இருந்தது.
ம்.
மார்க்கெட்டிங் இருந்த வரையும் பிஸ்னஸ் யார் கையில இருந்தது? ப்ரொடியூசர்ஸ் கையில இருந்தது.
ம்.
அப்போ டேரக்டர்ஸு, அங்கே ரைட்டர்ஸு, இவங்கள வச்சு தான் ஆர்டிஸ்ட் செலெக்ஷன். ஃபுல்லாக சேனல் கையில போயிடுச்சு.
ம்.